அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிற வார்த்தை இருப்பினும். இருப்பினும் இந்த வார்த்தையை வச்சுக்கொண்டு எப்படி வசனம் அமைக்கிறேன்னு பார்க்க போகிறோம். Pourtant, இருப்பினும். Pourtant. ஒரு செயல் நடக்கும், ஆனால் ரிசல்ட் வந்து எதிராக இருக்கும். Il pleut, pourtant il fait chaud. அதாவது மழை பெய்கிறது, இருப்பினும் சூடாக இருக்குது. Il est timide, pourtant il a parlé devant tout le monde. அவன் வெட்கப்படுவான், இருப்பினும் அனைவருக்கும் முன்னால கதைக்கிறான். La maison est petite, pourtant il est très confortable. வீடு சிறியது, இருப்பினும் மிகவும் வசதியானது. Il est tard, pourtant il travaille encore. தாமதமாகிவிட்டது, இருப்பினும் அவன் இன்னும் வேலை செய்கிறான். இப்போ உங்களோட turn. Il est riche, pourtant il reste simple. Il est riche, pourtant il est simple. இதை தமிழில் எப்படி சொல்கிறது? மீண்டும் இன்னொரு பயனுள்ள காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.